ஸ்டாலின் ஆட்சியின் சாபக்கேடு, அண்ணாமலை வெளியிட்ட பகீர் வீடியோ. வணக்கம் நண்பர்களே. இந்தியாவிலேயே நம்பர் 1 ஆட்சி நடப்பதாக mk.stalin மார்த்தட்டி கொண்டு வருகிறார். ஆனால் இவர் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து விட்டிருப்பதால் நாடு முழுக்க மிகப்பெரிய அட்டூழியங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த டாஸ்மாக்கில் மதுபானங்களை அருந்திவிட்டு ஆங்காங்கே கொடூரமான செயல்களில் ஈடுபடுவார்கள். அடிதடிகள் தொடங்கி கொலை, கொள்ளை, வன்கொடுமை போன்ற சம்பவங்களில் பலரும் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பெரும்பாலானோர் மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதால் ஏராளமான விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த மதுபான கடைகளால் இந்த சமூகம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு வருகிறது. ஆனால் இது அனைத்தையும் மூடி மறைத்துவிட்டு நம்பர் 1 ஆட்சி நடப்பதாக தம்பட்டம் அடித்து வரும் மு.க.ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் இன்றைய தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார். அதில் பேருந்துக்குள் சிலர் அடிதடியில் ஈடுபடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டில் முதலமைச்சர் mk.stalin சட்ட ஒழுங்கு சீராக இருப்பதாக சொல்கிறார். ஆனால் அரசு பேருந்தில் பட்ட பகலில் அருவா கம்புடன் அடிதடியில் ஈடுபடுகிறார்கள். இன்றைய தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு நிலைமை இதுதான். தமிழ்நாட்டில் உள்ள சாதாரண பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அவர்கள் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத நிலைதான் இன்று உள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் mk.stalin செய்த ஒரே சாதனை இதுதான். அவரது ஆட்சி காலத்தில் இந்த தமிழ்நாட்டை 3 தசாப்தங்களுக்கு பின்னோக்கி இழுத்து சென்று விட்டார். இதுவரை தமிழ்நாட்டில் நடைபெற்ற எந்த ஒரு ஆட்சி காலத்தில் இப்படியெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது இல்லை. திமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த தமிழ்நாடு வன்முறை களமாக மாறி சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று அண்ணாமலை அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள இன்னொரு பதிவில், திமுக தாங்கள் சமூக நீதி ஆட்சி நடத்துவதாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் ஆட்சியில்தான் ஜாதி கொடுமை, ஜாதிய படுகொலை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த பட்டதாரி இளைஞர் கவின்குமார் என்பவர் ஜாதியின் பெயரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சம வயதுள்ள இந்த இளைஞரை மற்றும் சமூகத்தை சார்ந்த இளைஞர் ஜாதி வெறியுடன் இந்த செயலை செய்திருக்கிறார். பெற்றோர்கள் கொடுத்த தைரியமா இல்லை சமூகம் கொடுத்த முட்டாள்தனமான தைரியமா? எதுவாக இருந்தாலும் ஒரு உயிரை பறிப்பதற்கு இங்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இப்படி ஒருவருக்கொருவர் அழித்துக் கொள்வது இந்த சமூகத்தை பின்னோக்கி இழுத்து செல்கிறது. நாடு வளர்ந்து விட்டது, மனிதன் வளர்ந்து விட்டான் என்று சொல்லிக் கொண்டாலும் பல தலைமுறைகளை கடந்த பிறகும் ஜாதிய படுகொலைகள் புரையோடி கிடப்பதால் இந்த நாடு வளர்ச்சி அடைந்து விட்டதாக பெருமை பேசுவதற்கு நாம் தகுதியற்றவர்களாகத்தான் இருக்கிறோம். அனைவருக்கும் பொதுவான ஆட்சி நடத்துகிறோம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகத்தை உருவாக்கிவிட்டோம் என்று சொல்லும் திமுக வெட்கி தலைகுனிய வேண்டும். என்றைக்கு ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் ஒரு சமுதாயம் உருவாகிறதோ அன்றைக்குதான் இந்த நாடு தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இது போன்ற ஜாதி வெறி பிடித்த படுகொலைகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த நாடு ஒரு நாளும் வளர முடியாது. இதுவே இந்த தமிழ்நாட்டின் சாபக்கேடு ஆகிவிடும் என்று கூறியிருக்கிறார் அண்ணாமலை.
அடுத்த செய்தி. செந்தில் பாலாஜியை காப்பாற்ற mk.stalin போட்ட பகீர் திட்டம். திமுகவின் சூழ்ச்சியை போட்டு உடைத்த உச்சநீதிமன்றம். விசாரணை ரூட்டை மாற்றியதால் பதறும் திமுக. திமுகவின் மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறை அமைச்சராக இருந்த senthil balaji அதற்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது பொதுமக்களிடத்தில் வேலை வாங்கி தருவதாக ஏகப்பட்ட மோசடி செய்திருந்தார். அந்த காலகட்டத்தில் செந்தில் பாலாஜியை கட்ட பஞ்சாயத்து பார்ட்டி என்று கடுமையாக விமர்சித்து வந்தார். என்றாலும் திமுகவில் இணைந்ததிலிருந்து செந்தில் பாலாஜியை மனித புனிதர் என்கின்ற ரேஞ்சுக்கு பேசிக் கொண்டு திரிகிறார் ஸ்டாலின். இந்நிலையில் திமுகவில் அவர் அமைச்சரான போது அவர் மீது சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் திமுக ஆட்சி அதிகாரத்தை வைத்து அந்த வழக்கை முடித்து கொண்டு வர திட்டமிட்டார் senthil balaji. அதோடு அதில் பாதிக்கப்பட்ட நபர்களை அழைத்து மோசடி செய்த பணத்தை திரும்ப கொடுத்து விடுவதாகவும் கூறினார். அதோடு தான் மோசடி செய்த குற்றத்தையும் வெளிப்படையாக உயர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார். என்றாலும் அதை ஏற்க உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதனால் அமலாக்கத்துறையின் பிடிக்குள் சிக்கினார் senthil balaji. அதனால்தான் ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் இருந்தார். அதாவது கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. 15 மாதங்கள் புழல் சிறையில் இருந்தவர் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உச்ச நீதிமன்றம் ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். ஆனால் மீண்டும் அவர் அமைச்சரானதை அடுத்து உச்ச நீதிமன்றம் கண்டித்ததோடு ஜாமீனை ரத்து செய்து சிறையில் அடைத்து விடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்ததால் தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் senthil balaji. அவர் மீதான வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் mk.stalin ஐ பொறுத்தவரை செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே சில சீக்ரெட் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை தற்போது உச்ச நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்குகளின் விசாரணையை இழுத்தடிக்க தமிழக அரசு முயற்சிக்கிறது என்று நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு அதிரடி கேள்வி எழுப்பி அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். நேற்று நீதிபதிகள் சூரியகாந்த், ஜாய் மால்யா பக்ஷி அமர்வில் senthil balaji வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான வழக்கறிஞர், senthil balaji எதிரான வழக்குகள் முறையாக விசாரிக்கப்படவில்லை, இந்த வழக்கை நீண்டகாலம் இழுத்தடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு 2300 பேரை இதில் குற்றவாளிகளாக சேர்த்துள்ளார்கள். இதை கேட்ட நீதிபதிகள், இவ்வளவு பேரை ஒரு நாளும் விசாரிக்க முடியாது, குறிப்பாக இந்த வழக்கில் லஞ்சம் கொடுத்தவர்கள், வாங்கியவர்கள், அமைச்சரின் உதவியாளர்கள், அரசு அதிகாரிகள் என்று 2300 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இத்தனை பேரிடமும் விசாரித்து இந்த வழக்கை முடிப்பது என்பது நடக்காத காரியம். குறிப்பாக இந்த வழக்கை திசை திருப்புகிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களையும் குற்றவாளிகளாக சித்தரிக்க முயற்சி நடப்பது நன்றாக தெரிகிறது. முக்கியமாக இந்த வழக்கை 30-40 ஆண்டுகாலம் இழுத்தடிக்க தமிழக அரசு முயற்சி செய்வது நன்றாக தெரிகிறது. அதனால் இந்த வழக்கில் senthil balaji தவிர இடைத்தரகர்களாக செயல்பட்டவர்கள், இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என ஆகியோரது விவரங்களையும் நீதிமன்றம் அறிந்து கொள்ள விரும்புகிறது.
அதனால் இது சம்பந்தமாக தமிழக அரசு உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். முக்கியமாக இதில் சம்பந்தப்பட்ட 2300 பேரிடத்திலும் விசாரணை நடத்தாமல் முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரிகள் இடத்தில் மட்டுமே விசாரணை நடத்தி இந்த வழக்கை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர நீதிபதிகள் திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் இப்போது வரை குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கும் senthil balaji விரைவில் இந்த வழக்கு முடிவுக்கு வரும்போது அவர் செய்த மோசடி உறுதி செய்யப்பட்டு மீண்டும் சிறைக்கு செல்வார் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த வழக்கில் தமிழக அரசை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அவரை காப்பாற்றுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்துள்ளதாக சொல்லி மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் மசோதா சம்பந்தப்பட்ட பல வழக்குகளில் மு.க. ஸ்டாலினுக்கு உச்ச நீதிமன்றத்தில் சாதகமான தீர்ப்புகள் கிடைத்த நிலையில் தற்போது senthil balaji விவகாரத்தினால் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறார் மு.க. ஸ்டாலின் என்பது நீதிபதிகள் கொடுத்துள்ள இந்த எச்சரிக்கை செய்தி மூலம் தெரிய வந்துள்ளது.
Yaswant வர்மாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த உச்ச நீதிமன்றம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் yaswand varma. இவரது வீட்டில் கடந்த மார்ச் மாதம் தீ விபத்து ஏற்பட்ட போது அதை அணைக்கச் சென்ற தீயணைப்பு படையினர் அவர் வீட்டுக்குள் ஏராளமான மூட்டைகளில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். அதையடுத்து அமலாக்கத்துறை விரைந்து சென்று வழக்கு பதிவு செய்தது. இது சம்பந்தமாக எழுந்த குற்றச்சாட்டில் அவரை நீதிபதி பதவியிலிருந்து மாற்ற வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. ஆனால் அவரோ தனது நீதிபதி பதவியை பறிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதோடு அவரது தரப்பில் ஆஜராகி இருக்கும் வழக்கறிஞர் கபில் சிபல் யஸ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வது அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்று வாதிட்டு வருகிறார். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இப்போது மனு தாக்கல் செய்யும் yaswand varma இது சம்பந்தமாக உள் விசாரணை நடைபெற்ற போது ஏன் ஆஜராகவில்லை? அப்போது இந்த விசாரணை குழுவின் அறிக்கையை எதிர்த்து அவர் ஏன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை என்று கேள்வி எழுப்பியவர்கள் யஸ்வந்த் வர்மாவின் நடத்தை மீது நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி வழக்கின் தீர்ப்பை தள்ளி வைத்து விட்டார்கள். இதனால் யஸ்வந்த் வர்மாவின் பதவி கண்டிப்பாக பறிக்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது.